வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல varahi தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் poojai முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், poojai பொருட்கள் வாங்க விரும்பினாலும், நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று திரும்பும் திசையெல்லாம் கேட்கும் ஒரே மந்திர சொல் பணம்தான். பணம் மட்டும் கையில் இருந்துவிட்டால் போதும், சகலமும் நமக்கு கிடைத்துவிடும் என்ற நிலை உருவாகிவிட்டது. இனி இதிலிருந்து மீள்வது சற்று கடினமான விஷயம்தான். கால சூழ்நிலையும் அதற்கு சாதகமாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் பணத்தை நாம் சம்பாதித்தால் மட்டும் போதாது, அந்த பணத்தை நாம் எப்படி ஈர்த்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த பணத்தை தக்க வைப்பதற்கும் பணம் நம்மை தேடி வருவதற்கும் ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதை நீங்க செய்யறதுக்கான நாள் நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சுத்தமா இருந்தா போதுங்க. ஒரு காகிதத்தை எடுத்து இதை எழுத போறீங்க, அவ்வளவேதான். எழுதுறது பாத்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு எழுத போறேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க எழுதுங்க. ஏன்னா தாந்திரீகத்தை பொறுத்தவரை மிக மிக முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான். இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு switch word. ஸ்விட்ச் வேர்டை வெளிநாட்டவர்கள் அதிகமா பயன்படுத்துறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவைகளை பிரபஞ்சத்திட்ட இருந்து ரொம்ப சீக்கிரமா பெறுவதற்கு உரிய ஒரு வழிமுறை தான் இந்த switch word. இந்த பரிகாரத்தை இப்ப செய்யறதுக்கு தேவையானது ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு பச்சை நிற பேனா. பச்சை நிற பேனாவை எதற்காக உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை நிறம் அப்படிங்கிறது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றலை மட்டும் ரொம்ப வேகமா இழுக்கும். உங்களை சுத்தி எவ்வளோ கெட்ட ஆற்றல் இருந்தாலும் அதை தள்ளிட்டு நல்ல ஆற்றலை வேகமா இழுக்கும். பச்சை நிறத்துக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கு. இப்ப என்ன வார்த்தை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் காட்டுறேன், இந்த ஆடியோ குக்கியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்து ஒரு முறை முதல்ல எழுதுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்க எழுதியிருக்கிறத பார்த்து பார்த்து எழுதணும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. Bring full count stream is now, அவ்வளவேதான். இந்த வார்த்தையை ஒரு தடவை நீங்க பார்த்து எழுதணும். இப்ப டிஸ்பிளேல தெரியறத பார்த்து எழுதணும். இதன் பிறகு நீங்க எழுதி இருக்கீங்க இல்லையா, இந்த எழுத்துக்களை பார்த்து எழுதணும்.
இது வந்து பணத்தை மட்டும்தான் கொடுக்குமாங்க, என் பிரச்சனையை தீக்காதா, எனக்கு இருக்கக்கூடிய தோல்விகளை துரத்தாதா, இதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் இதை நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த switch word எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் நீங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை, தனியா இருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் அந்த வார்த்தையை எழுதுங்க. ஒரே காகிதத்திலே உங்களால எத்தனை முறையினாலும் எழுதலாம். ஒரு தடவை தான் எழுதணுமா, ரெண்டு தடவை தான் எழுதணுமா, மூணு தடவை எழுதணுமா, நிறைய தடவை எழுதணுமா, ஆஃபீஸில் வச்சு எழுதலாமா, வீட்டில் வச்சு எழுதலாமா, poojai ரூம்ல வச்சு தான் எழுதணுமா, அப்படியெல்லாம் கிடையாது. எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு நோட்டு கூட போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய switch words இருக்கு. இப்போ ஒரு switch word வந்து உங்களுக்கு கை கொடுக்கல, இல்லை எனக்கு பலன் கொடுக்காதுன்னு உங்க மனசுல எப்ப தோணுதோ அப்ப நிறுத்திடணும். நீங்க எழுத ஆரம்பிக்கும் போதுல இருந்து இங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு ஒரே நம்பிக்கையோடு எழுதணும். ஆனா உங்க மனசுல திருப்பி திருப்பி உனக்கு நடக்காதுங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதை எழுதக்கூடாது. எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட எதிர்மறை ஆற்றல் அதிகமா வரும்போது நிறுத்தி வச்சுட்டு அடுத்த விஷயத்தை நீங்க தேர்ந்தெடுக்கணும். தாந்திரிகத்தை பொறுத்த மட்டும் அப்படித்தான் நீங்க வந்து கையாளணும். இதை எழுதிக்கிட்டே இருங்க. குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு நாட்கள் வந்து நீங்க என்ன விஷயத்துக்காக நீங்க வந்து உங்களோட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் இருந்துச்சுனாலும் பேப்பர் எடுத்து அந்த வார்த்தையை பார்த்து எழுதுங்க. இருபத்தி ஓரு நாட்கள் கழிச்சு அந்த காகிதத்தை, காகிதமா இருந்தாலும் சரி நோட்டா இருந்தாலும் சரி, மடிச்சு கொண்டு போய் ஓடும் நீர்ல போட்டுறணும். இவ்வாறு செய்யும் போது பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தி, ஈர்ப்பு விதியை பத்தி எல்லாருமே நம்ம வந்து ஸ்கூல்லே படிச்சிருப்போம். நம்ம ஒரு பொருளை வந்து தூக்கி போட்டோம்னா அது நம்ம கிட்ட திருப்பி வரும். அப்ப நமக்கு என்ன தேவைன்னு நம்ம தூக்கி வீசியிருக்கோமோ அது நமக்கு உடனடியா என்ன செய்யும், நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த அட்ராக்ஷன், லா அட்ராக்ஷனுடைய இதே இப்ப இந்த சொல்ற switch வேர்டுடைய முக்கியமான விஷயமே. நீங்க எழுதிட்டீங்க, உங்களுக்கு நடக்கும்னு முழு மனதோடு நம்புறீங்க, இந்த prabanja சக்தியையும் இறைவனையும் நம்புறீங்க, உங்களை நம்புறீங்க, உங்க முயற்சியை நம்புறீங்க. இதெல்லாம் செய்து முடிச்சிட்டீங்க, இந்த பிரபஞ்சத்துல அதை ஒப்படைச்சிட்டீங்க, ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுட்டீங்க. அது உங்களுக்கு அதுல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா நடக்கிறதுக்குரிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த switch word அப்படிங்கிறத நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணி பல வெற்றிகளை கண்ட நிறைய மனிதர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையோடு, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இந்த switch word பரிகாரத்தை செய்து பாருங்க. என்ன switch word நீங்க வந்து ஃபாலோ பண்ணாலும் குறைஞ்சது இருபத்தி ஓரு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். சரி, டெய்லி அப்ப நான் ஒரு தடவை எழுதுனா போதுமாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் எழுதணும். எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் எழுதணும். குறைந்தது மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, இருபத்தேழுன்னு எழுதிக்கிட்டே இருங்க. எழுதிக்கிட்டே இருக்கும்போது அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிக மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இது ஒரு magic. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன்.
Nine three double four six nine two zero four two இதான் வாட்ஸ்அப் நம்பர். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனலை போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். varahi தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.